எத்தனை தடவை தான் அடுக்கி அடுக்கி வச்சாலும் கலைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய இடம் வீட்டில் எது அப்படின்னா இந்த ட்ரெஸ் வைக்கக்கூடிய கபோர்டு தான். சின்ன பசங்க இடம் தான் கலையும் அப்படின்னு பார்த்தாக்கா ஹஸ்பண்டுடைய ட்ரெஸ் இடமுமே அப்படி தான் கலைஞ்சு போகும். ஈவன் என்னுடைய ட்ரெஸ்ஸு வைக்கிற இடமுமே வந்து இப்படி தான் கலைச்சி கலைச்சி வச்சுடுவேன். அவசரத்துக்கு ஏதாவது ஒன்று எடுப்பேன், அப்படியே வந்து வேறு ஒன்று எடுக்கலாம் அப்படின்னும் பொழுது அந்த எடுத்ததை அப்படி நொந்தி வச்சிருவேன். ஏதாவது ஒரு பொருள் வேண்டாம் இது தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு எடுத்து வைக்கும்போது தான் என் பசங்க எனக்கே தெரியாமல் இது நம்மளுக்கு வந்து தேவைப்படும், இந்த பேப்பர் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது ஒன்று எடுத்துகிட்டு வந்து கபோர்டில் எனக்கே தெரியாமல் எடுத்து வச்சிருவாங்க. மறுபடியும் க்ளீன் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கும் பொழுது தான் ஞாபகம் வரும், இது ஏற்கனவே நம்ம வேணான்னு சொல்லி போட்ட பொருளாச்சே, திரும்பவும் எப்படி இங்கே வந்துச்சு அப்படின்னு கேட்டாக்கா நான் தாம்மா எடுத்துகிட்டு வந்து வச்சேன், இது தேவைப்படும் எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆனால் அவன் எடுத்துகிட்டு வந்து வச்சதுலேருந்து அப்போ மறுபடியும் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது வரைக்கும் அந்த பொருளை எடுத்திருக்கவே மாட்டான், யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டான். ஆனால் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருவான். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 2லேருந்து 3 மாதம் நம்ம ஒரு பொருளை யூஸே பண்ணல, அது ஒரே இடமாவே இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த பொருள் நமக்கு தேவையில்லாத பொருளுங்கிறது தான் உண்மை. அதுதான் நானும் நம்புவேன். ஆனால் பசங்க பொறுத்த வரைக்கும் இது தேவைப்படும், இந்த பேப்பர் தேவைப்படும், ஒரு என்வலப் இருந்தால் கூட இது எனக்கு தேவைப்படுமா, நான் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எடுத்து ஏதாவது ஒரு மூலையில் நொந்தி வச்சிருவாங்க கபோர்டுக்குள்ளே. முக்கியமாக இந்த மேல் ரேக்கும் கீழே உள்ள ரேக்கும் யூஸே பண்ணுறதில்ல. நான் இடையில இருக்கிற 3 ரேக்கு தான் அவங்களுக்கு ஒரு ரேக்கும் எனக்கு ஒரு செக்ஷனும் பசங்களுக்குன்னு ஒரு செக்ஷனும் மட்டும்தான் யூஸ் பண்ணுறது. மோஸ்ட்லி க்ளீன் பண்ணும்போது கூட அந்த 3 மட்டும்தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து க்ளீன் பண்ணி முடிச்சிடுறது. மற்றது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எடுத்து வச்சிருவேன். இன்றைக்கி மொத்தத்தையும் பண்ணியே ஆகணும், வேண்டாததை தூக்கி போட்டே ஆகணும் அப்படின்ட்டு இறங்கியாச்சு. சரி, இப்போ நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டே நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி ஒரு சில விஷயங்களை பற்றி ஷேர் பண்ணிக்கலாமா? அது என்னன்னா, குடும்ப பெண்கள் இந்த நான் சொல்ல போகிற இந்த 7 விஷயங்களில் ரொம்ப கவனமாகவும் முற்றிலுமாக இந்த விஷயங்களை செய்யாமல் இருக்கிறது அவங்க வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக அமையும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த 7 பாயிண்ட்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. பெண்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஒரு சின்ன பாயிண்ட் கூட மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே நடக்கிற சண்டை, வாக்குவாதம் இந்த மாதிரி விஷயத்தில் மூணாவது மனுஷங்களை இன்வால்வ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப தவறுங்க. நம்ம நமக்குள்ளேயே பேசி முடிச்சிடுறது தான் இதுக்கு கரெக்டான முடிவாக இருக்கும். மூணாவது நம்பர்கிட்ட கொண்டு போகிறோம் அப்படின்னும் பொழுது அது வந்து நமக்கு தேவையில்லாத இடைஞ்சல் தான் ஏற்படுத்தும். உங்கள் கணவரை பற்றியோ அல்லது உங்கள் மனைவியை பற்றியோ உங்களுக்கு தான் முழுசாக தெரியும். அதனால் அவங்க இந்த நேரம் சண்டை போடுறாங்க அப்படின்னும் பொழுது அடுத்த நேரம் சமாதானமாக போயிடுவாங்கங்கிறதும் உங்களுக்கு தெரியும்ல. அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா அந்த சண்டையை ஈஸியாக சால்வ் பண்ணிட முடியும். அதுக்காக நீங்கள் மூணாவது நபரை இதில் இன்வால்வ் பண்ணி அவங்கள ஒரு பஞ்சாயத்து படுத்துனீங்க அப்படின்னா இது வந்து ஒரு பெரிய சண்டையாகவே போய் முடிஞ்சிடறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால கணவன் மனைவி பிரச்சனையை 4 செவத்துக்குள்ளேயே முடிச்சிடுறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து என்னன்னா, உங்களுடைய கடந்த காலம் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கடந்த காலம்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு பர்சனலாக ஒரு கடந்த காலம் அப்படி இருக்குது அப்படின்னா அதை பற்றி இன்னைக்கு உங்ககிட்ட நல்லா பேசுகிறாங்க, ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க, ரொம்ப ஒன்றுக்குள்ள ஒன்றா இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க கிட்ட உங்களுடைய கடந்த காலத்தை நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது, இந்த காலத்தில் சொந்தக்காரங்களே ஒரு சில நேரம் தாங்க நமக்கு ஏற்ற மாதிரி இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து நடுவில் வந்தவங்க உறவை வச்சு நீங்கள் வந்து உங்களுடைய கடந்த காலத்தை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது அதை அவங்க நல்லா நல்லா கேட்டுப்பாங்க. ஆனால் அதுக்கான சமய சந்தர்ப்பம் வரும்பொழுது அதை வச்சே உங்களை வந்து ரொம்பவுமே அசிங்கப்படுத்துவாங்க. அதனால நல்லதோ கெட்டதோ உங்களுடைய கடந்த காலத்தை உங்களுக்குள்ளவே வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ரகசியம் அப்படின்னு பேர் எதுக்கு வச்சிருக்காங்க? ரகசியம்ங்கிறது ரகசியமாகவே இருக்கிறது தான் நல்லது. அடுத்த கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, எல்லார் வீட்லேயுமே எல்லா பொருளுமே இருக்குது. அக்கத்து வீட்டில் அந்த பொருள் இருக்குது, பக்கத்து வீட்டில் அந்த பொருள் இருக்குது, நம்ம வீட்லேயும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு பேராசைப்பட்டுக்கிட்டு அதையுமே நம்ம வீட்டில் வாங்கி போடுறதுக்கு பணம் இல்லைனா கூட இப்போ எல்லாம் இஎம்ஐயில் கொடுக்குறாங்க, வாங்கிக்கலாம், மாதம் மாதம் கட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் எல்லா பொருள் மேலேயும் ஆசைப்பட்டு வீடு முழுக்க பொருளாக குவிச்சு வைக்காதீங்க. அது உங்களுக்கு தான் நல்லது இல்லைங்க. நமக்கு எது அத்தியாவசியமாக தேவைங்கிறது நமக்கு தெரியும். அடுத்தவங்களுக்காக நம்மளுடைய வாழ்வாதாரத்தை நம்ம மாற்றிக்க முடியாது. அதுலேயும் கடன் வாங்கி நம்ம வாழ்வாதாரம் மாற்றிக்கிறது முட்டாள்தனம் தான் சொல்லணும். அதனால நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு என்ன வாங்கிக்க முடியுமோ அதை மட்டும் வாங்கிக்கினாவே நமக்கு போதும், சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம். அடுத்த கவனமான விஷயம் என்னன்னாக்கா, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை யார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்காதீங்க. உங்களுடைய குடும்பத்தில் ஒரு கஷ்டமா இல்லை ஒரு நஷ்டமா எதுவாக இருந்தாலும், அல்லது ஒரு நல்ல லாபமா எதுவாக இருந்தாலும் கூட அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்காதீங்க. லாபம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா பொறாமப்படவும் செய்வாங்க, கஷ்டம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா கேலி பண்ணவும் செய்வாங்க, நஷ்டம் அப்படின்னு சொல்கிறீங்கனாக்கா இது இவங்களுக்கு தேவைதான் அப்படின்னு பேசக்கூடியவங்களும் நம்ம கூடவே தாங்க இருப்பாங்க. வெளியிலேருந்து யாரும் வரப்போகிறது கிடையாது. அதனால் மூணாவது நபரிடம் நம்ம பேசும்பொழுது ரொம்ப உஷாராக பேசுறது ரொம்ப நல்லது. நம்மளுடைய வாழ்க்கையினுடைய வாழ்வாதார கஷ்ட நஷ்டங்களை பற்றி பகிர்ந்துக்கிறதுங்கிறது தேவையில்லாத விஷயம்னு நான் நினைக்கிறேன். அடுத்த விஷயம் என்னன்னா, பெண்களுடைய வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய அடுத்த விஷயம் கணவர் வீட்டாரை பற்றி கணவர்கிட்டயே குறை சொல்றது. அவங்க இப்படி, இவங்க இப்படி, அவங்க அப்படின்ட்டு கணவர் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருப்பார் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் யாரை பற்றியும் நீங்கள் குறை கூறிட்டு உங்களுடைய அந்த உங்கள் கணவர் உங்கள் மேலே வச்சிருக்கக்கூடிய ஒரு மதிப்பு மரியாதையை நீங்கள் கெடுத்துக்க கூடாது. மற்றவங்களை பற்றி குறை கூறுறதுனால ச்சே இவங்க இவ்வளோதானா அப்படின்ட்டு உங்கள் கணவரே உங்களை பற்றி நினைக்கிற அளவுக்கு நீங்களே ஏற்படுத்திக்க கூடாது. யார் என்ன உங்களுக்கு என்ன கெட்டது செஞ்சுருந்தா கூட நீங்கள் வந்து அமைதியாக விட்டுட்டு போயிருங்க. அப்படி விடும்பொழுது ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களை உங்கள் கணவரே விட்டு கொடுக்காம இருப்பாங்க. எது சரி எது தவறு அப்படின்ட்டு கணவருக்கு தெரியும்ல. ஸோ அதனால் நீங்கள் வந்து இவங்களை பற்றியும் அவங்கள பற்றியும் நீங்கள் அவங்கக்கிட்ட குறை சொல்கிறத விட்டுட்டு அவங்களே சுயமாக முடிவு எடுக்கட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டீங்கனாக்கா உங்களுக்கு ஏற்ற மாதிரியான முடிவாகவே உங்கள் கணவரே எடுத்துருவார். அடுத்த முக்கியமான கவனமாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, அடுத்தவங்க கிட்ட இந்த பொருள்லாம் இருக்குது, அடுத்தவங்க நல்லா வாழுறாங்க அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வந்து பொறாமப்பட்டு வைத்தறிச்சல் படவும் கூடாது. உங்ககிட்ட பணம் காசு எல்லாமே இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஆடம்பரமாகவும் இருக்கக்கூடாது. ரெண்டுமே வந்து சிக்கல் தான். ஆடம்பரமும் கூடாது, வைத்தறிச்சலும் இருக்கக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு ஆண்டவன் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்தி அடுத்தவங்கள வெறுப்பேற்றாமல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க, அதுவே போதும். ஒரு சிலர் எல்லாமே வெறுப்பேற்ற வேண்டியதே இல்லை. அவங்க அவங்களே வந்து நீங்கள் வாழறதை பார்த்து வெறுப்பாகி உங்களை குறை சொல்கிற ஆட்களும் இருப்பாங்க. அது எல்லாமே கண்டுக்காமல் நீங்கள் பாட்டுக்கு முன்னாடி போயிட்டே இருங்க. உங்களை பற்றி என்னதான் குறை சொல்லிகிட்டே இருக்காங்க, இல்லை உங்களை அவமானப்படுத்திட்டே இருக்காங்க, இல்லை 4 பேர்கிட்ட உங்களை பற்றி அவதூறாக பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க எல்லாரும் அங்கேயே இருந்துக்கிட்டு உங்களை பற்றி பேசிக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க. நீங்கள் வந்து அடுத்து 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 போயிட்டே தான் இருக்க போகிறீங்க. யார் ஒருத்தர் யாரை பற்றி குறையாவே பேசிக்கிட்டே இருக்காங்களோ குறை சொல்கிறவங்க அதே மாதிரி தான் இருக்க போகிறாங்க. இன்னும் அவங்களுடைய நிலையிலேருந்து ஒரு படி கீழே தான் இறங்க போகிறாங்க. யார் வந்து பேச்சு வாங்குறாங்களோ அவங்க வந்து அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு போயிட்டே இருக்க போகிறாங்க. அதை பார்த்து அவங்க இன்னமும் வைத்தறிச்சல் பட தான் போகிறாங்க. பாருங்க, இது சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கவுளி கூட சத்தம் போடுது. அதனால அதிகமாக இருக்குதுன்னு ஆடம்பரமாக ஆடவும் செய்யக்கூடாது, எதுவுமே இல்லை அப்படின்னு வருத்தத்தில் வருந்தவும் கூடாது. எல்லாமே கடவுள் கொடுத்தது அப்படின்னு நினச்சிக்கிட்டு போய்கிட்டே இருங்க. அடுத்து முக்கியமான விஷயம், கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், அதுலேயும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இது ரொம்பவே முக்கியமான விஷயம்தான். ஏன்னா நம்மளுடைய குழந்தைகள் முன்னாடி நம்ம பேசும்பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக பேசணும்.
ரொம்ப
நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளில் கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்தாமல் பேசணும். ஏன்னா நம்ம குழந்தைங்க நம்மளை பார்த்து தான் வளர்றாங்க. அதனால் அவங்க எதிர்க்கவே நம்ம வந்து கெட்ட கெட்ட வார்த்தைகள் எல்லாமே வீட்டில் பேசுகிறோம் அப்படின்னும் பொழுது அவங்க அந்த வார்த்தைகள் எல்லாமே கற்றுக்கிட்டு அவங்க ஸ்கூலுக்கு போய் அந்த வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் பொழுது எல்லாருமே கரெக்டாக சொல்லுவாங்க. ஸோ வீட்டில் இவங்க யாரோ யூஸ் பண்ணுறாங்க இந்த வார்த்தைகள்லாம், அதனால் குழந்தைங்க கற்றுக்கிட்டு வந்து பேசுகிறாங்க அப்படின்னு ஆயிரும். அதனால் நம்ம வந்து நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் அடுத்தவங்களை பழித்து பேசுறது இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் நல்ல விதமாக குழந்தைங்களை முன்னாடி பேசுகிறோம், நல்ல வார்த்தைகளே பேசுகிறோன்னும் பொழுது குழந்தைங்களும் நல்ல விதமாக வளருவாங்க.
இப்போ நான் வீடியோவில் சொன்ன 7 விஷயங்களுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு விஷயமாவது கண்டிப்பாக யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு நெருக்கமானவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. நீங்கள் வீடியோவை லைக் பண்ணும்பொழுது நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். இப்போ வந்து மேலே உள்ள செக்ஷனும் கீழே உள்ள செக்ஷனும் என்னுடைய தேவ்பிரியா ஃபேன்சின்ற அந்த யூடியூப் சேனலுக்காக நான் ஒதுக்கி வச்சுட்டேன். நான் அந்த சேனலில் என்னெல்லாம் சேல் பண்ணுறேனோ அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே அங்கே அடுக்கி வச்சுக்கினாச்சு. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தேவ்பிரியா ஃபேன்சின்ற சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சா வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வழியாக இந்த வார்ட்ரோபை க்ளீன் பண்ணி அடுக்கியாச்சுங்க. Thank you.